அன்னபூர்ணியோட சொரூபமாக இருக்கக்கூடிய அரிசியின் சிறப்புகள்லாம் என்ன மேம் அரிசியை வந்து நம்ம எப்படி சரியான முறையில் அளந்து தினம் தினம் பயன்படுத்தும் இந்த அரிசிக்கு பின்னாடி பல கதைகள் வந்து இருக்கு புராணத்தின் படியும் சரி சயின்டிஃபிக் ரீசன்ஸும் சரி இதில் ஒரு சில விஷயம் நான் சொல்கிறேன் நிறைய பேருக்கு தெரியாது ஏகாதேசி திதி எப்படி வந்ததுக்குன்னு ஒரு கதை உண்டு ஏகாதேசி திதி வந்து எப்படி வந்ததுன்னு இந்த அரிசி உருவான வரலாறே வந்து பெண்கள் அரிசியை அளந்து எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு முறை ஏதாவது இருக்கா மேம் ஆன்மீக பரிகார நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம் வணக்கம் மேம் வணக்கம் மேம்ன டாபிக் வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் இன்றியமையாத ஒன்று அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய அரிசி அன்னம்பாலித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க அன்னபூர்ணியோட சொரூபமாக இருக்கக்கூடிய அரிசியின் சிறப்புகள்லாம் என்ன மேம் அரிசியை வந்து நம்ம எப்படி சரியான முறையில் அளந்து தினம் தினம் பயன்படுத்தணும் அரிசி வந்து நம்மளுடைய உணவில் முக்கியமான ஒன்று இல்லையா அரிசியை தான் நம்ம வந்து அது விதைக்கும் பொழுதும் சரி அதை அறுவடை செய்யும் பொழுதும் சரி அதை உணவாக உட்கொள்ளுவதும் சரி இந்த அரிசிக்கு பின்னாடி பல கதைகள் வந்து இருக்குது புராணத்தின்படியும் சரி சயின்டிஃபிக் ரீசன்ஸும் சரி இதில் ஒரு சில விஷயம் நான் சொல்கிறேன் நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் இப்போ வந்து இந்த வயலில் நம்ம ந ந விதைக்கிறோம் இல்லையா வயலில் வந்து இந்த விதைகளை வந்து விதைக்கிறோம் நெல் வந்து விதைக்கிறோம் இந்த நெல் வந்து நமக்கு தானியம் விதைச்சி இது நம்ம வந்து அறுவடை செஞ்சு எல்லாம் பண்ணி இதை அரிசியாகி நம்ம வந்து சாப்பிட்றோம் இந்த ஒவ்வொரு ஆண்மகனும் இந்த அரிசியை உட்கொள்ளும் பொழுது இந்த அரிசியில் இருக்கக்கூடிய நல்லவைகளும் தீமைவைகளும் தான் இவங்க உடம்பில் வந்து விந்து அணுக்களாக மாறுறது அதனால தான் எப்பொழுதுமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மழை பெய்யும்போது பெருமாள் வெளியிலாம் வரமாட்டார் ஏன்னா அந்த அரிசிக்கு தானியத்துக்கு அதிபதி பெருமாள் தான் ஸ்ரீரங்கத்தில் நீங்கள் பார்க்கலாம் ஏழு வாட்டி வருஷத்தில் வந்து நெல் அழப்பா பெருமாள் முன்னாடி வந்து இந்த பெ அதாவது பெருமாளினுடைய மேலே அந்த மழை துளி விழறது இல்லையா அது விழுந்து பூமியில் பட்டிருக்குன்னா பவித்திரமாயிடும் அப்போ பாவம் அப்படிங்கிறதே இருக்காது அதனால் மழை பெய்யச்சே பெருமாள் வெளியில வரவே மாட்டார் உடனே போத்திடுவாங்க உள்ள குட்டின்னு போயிடுவாங்க பெருமாளை இந்த வி இந்த அரிசி ஒவ்வொரு அரிசி ஒரு மனிதன் என்ன சாப்பிட்றானோ அந்த அரிசி வந்து அதுதான் அவனுக்கு அந்த அணுக்கள் வந்து வருது ஸோ ஒரு மனிதனினுடைய கோத்திரம் விருத்தி அடைகிறதே வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் தான் அந்த அரிசியில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அதனால தான் நல்ல விதைகளை நல்ல மண்ணில் விதைச்சு அதை நம்ம ச கண்ட வீட்லேயும் போய் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னதும் அதனால தான் இந்த இதெல்லாம் எதுக்காக வச்சாங்கன்னா ஒரு பிரஜை ஒரு ஒரு ஆணுக்கு வந்து அந்த விந்து உருவாகிறது அப்படிங்கிறதே அவன் உட்கொள்ளக்கூடிய அந்த அரிசியில் தான் அப்போ நல்ல எண்ணத்தோடு அவன் மனைவி சமைக்க வேண்டும் இல்லை அவங்க வீட்டில் சமைக்கிறவங்க நல்ல எண்ணத்தோடு சமைக்க வேண்டும் அவன் நல்ல எண்ணத்தோடு சாப்பிடணும் அதுதான் அவனுக்கு வந்து அடுத்தது அவனுடைய சந்ததி விருத்திக்கு அது வந்து உருவாக்குது அப்போது முதல் முதல் ஒரு குழந்தை சாப்பிட்றதுக்கு கூட அன்னப்பிராசனம் பண்றது நாள் பார்த்து தான் அந்த ஆறாம் மாசத்துல பண்றா ஏன்னா அந்த குழந்தை பிறந்த ஒரு ஆறு மாதம் வரைக்கும் அந்த குழந்தையோடைய யூரனாக இருக்கட்டும் இல்லை மோஷனாக இருக்கட்டும் அதுக்கு உப்பு உரப்பு எதுவுமே கிடையாது இல்லையா ரொம்ப ஸ்மெல்லே வராது எப்போ அந்த குழந்தைக்கு நீங்கள் ஆறாம் மாசம் அன்னப்பிராசனம் பண்றீங்களோ அதுக்கு உப்பெல்லாம் நம்ம சேர்க்க ஆரம்பிக்கிறோனோ நம்ம அது அதனுடைய யூரினோ அதனுடைய மலத்துலேயோ அது வந்து அதனுடைய அந்த நாற்றமும் சேர்ந்தே வர ஆரம்பிக்கும் பொதுவாக இது வந்து சொல்வதுண்டு பெரியவர்கள் அப்போது ஒரு வீட்டில் போய் நீ சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு கூப்பிட்றாங்க ஒரு வீட்டில் போய் நம்ம சாப்பிட்றோம் அந்த அரிசி அந்த அவங்க அது எங்கே இப்போ நம்ம கடையில் நம்ம வாங்குகிறோம் நமக்கு தெரியல அதனால தான் அப்போல்லாம் வந்து நம்மளுடைய வயலில் வந்து நம்ம நிலத்துலையே பயிரிட்டு நம்ம உழுது நம்ம இது பண்ணி அறுவடை பண்ணி நம்ம பயிரை நம்ம சாப்பிட்டோம் ஒரு காலத்தில் அப்போது அதெல்லாம் அதனால தான் வச்சாங்க ஒரு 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 கோத்திரம் விருத்தி ஆறுது ஒரு குழந்தை பிறக்கிறது அப்படின்னு சொன்னால் அதில் இத்தனை விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறது உண்டு கண்டவர்கள் வீட்லேயும் போய் சாப்பிடக்கூடாது அப்படின்னு அதனால தான் சொன்னாங்க ஸோ அரிசிக்கு பின்னாடி பெரிய மகத்துவங்கள் இருக்குது ஏகாதசி திதியில் மகாவிஷ்ணுவுக்காக அதனால தான் அரிசியின் வடிவத்தில் அவர் இருக்காருன்னு அதை சாப்பிட்றதே இல்லை நீங்கள் வந்து மந்திராலயம் போனீங்கன்னா ஏகாதேசி அன்னைக்கு ராயர் அங்கே ராகவேந்திர சுவாமி தானே ராயர் வந்து ஏகாதேசி விரதம் இருக்காருன்னு ஊரே பட்னி கிடக்கும் ஒரு டீ கடை நீங்கள் பார்க்க முடியாது ஒன்றுமே கிடைக்காது மந்திராலயத்தில் இன்றைக்கும் அப்படி தான் அந்த ஏகாதேசி விரதம்ங்கிறது மகாவிஷ்ணுவே விரதம் இருக்கார் ஸோ ராயரும் இருக்கார் ராகவேந்திர சுவாமியும் ஏகாதேசி அன்னைக்கு பச்சை தண்ணி கிடையாது அந்த அந்த ஊருக்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா இதெல்லாம் வந்து இப்போ ஒரு ஒரு டீ கடை கிடையாதுங்க அங்கே நாங்கள் ஏகாதசி அன்னைக்கு போய்ட்டு எனக்கு தெரியவே தெரியாது என்னம்மா இன்றைக்கி போய் நீங்கள் வந்திருக்கீங்களேன்னு கேட்டார் கோவிலில் அவர் முக்கியமானவர் நீங்கள் இன்றைக்கி பிரசாதம் கூட சாப்பிட முடியாது ராயரே வரதத்தில் இருக்கார் இப்போ நீங்கள் ராமேந்திர சுவாமி பாருங்களேன் வெறும் ஒரு காவி வஸ்திரம் தான் துளசி மாலை அதோடு சரி வேறு ஒன்றும் கிடையாது துவாத துவாதசி அன்னைக்கு கத்தலை சீக்கிரமே சாதம் போட்டுருவா ஃபுல்லாக அன்றைக்கி வந்து அலங்காரம் உண்டு ராகவேந்திரருக்கு அந்த ஏகாதசி திதிங்கிறதே அரிசி உணவை உட்கொள்ளாமல் அப்படிப்பட்ட மகாவிஷ்ணு வந்து அரிசி ரூபத்தில் அவரே இருக்கார் அப்போ மகாலக்ஷ்மின்னு சொல்கிறோம் மகாவிஷ்ணுன்னு சொல்கிறோம் தானியங்கள் எல்லாத்துக்குமே மகாவிஷ்ணு தான் அதிபதி ஸோ நீங்கள் அரிசியை பற்றி கேட்கும்பொழுது நிறைய விஷயங்கள் அதில் இருக்கு இந்த ஏகாதேசி திதி எப்படி வந்ததுக்குன்னு ஒரு கதை உண்டு ஏகாதேசி திதி வந்து எப்படி வந்ததுன்னு கேட்டிங்கன்னா முரன் ஒரு அசுரன் இருந்தான் அந்த அசுரனை வந்து மகாவிஷ்ணு வதம் பண்ண போகிறார் அவர் அவனோட வதம் பண்ணுறாரு பண்ணுறாரு அவனை வதம் பண்ணவே முடியல அவர் ரொம்ப டயர்டாகிடுறார் ஒரு குகை இருக்குது குகைக்குள்ளே போய் படுத்துன்றார் அந்த குகைக்கு பேர் பத்திரை அந்த பத்திரை குகையில் போய் அவர் படுத்துன்ற தூங்குறார் ஓய்வெடுக்கிறார் அப்போ அந்த முரண் வந்து அந்த குகைக்குள்ளே தேடின்னு வந்துடுறான் அப்போ பெருமாளினுடைய வலது காதிலிருந்து ஒரு பெண் வந்து தோன்றுகிறாள் அந்த பெண் சக்தி தோன்றி அந்த முரனை வந்து அவ துவம்சம் பண்ணிடுறான் அது வந்து என்னைக்கு நடந்ததுன்னு வந்து பார்த்திங்கன்னா அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய பதினோராவது நாள் அப்போ மகாவிஷ்ணு முழித்து பார்க்குறச்சே அந்த பெண் வந்து இந்த முரணை வந்து வதம் பண்ணதுனால உனக்கு ஏகாதசி அப்படிங்கிற பேர் நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாள் ஸோ அவளை வந்து ஒரு அரிசி ரூபத்தில் அவர் மாற்றிடுறார் சுவாமி நீ இது தானியத்தில் நீ வந்து அதிபத்தியாக இருக்கணும்னு ஸோ ஏகாதசி திதியில் அப்போ அவள் வரம் கேட்கும் பொழுது ஏகாதசி திதியில் உங்களை உபவாசம் பண்ணணும் உங்களையே நினைக்கணும் அதனால் அந்த அரிசி உணவை அன்றைய நாளில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி ஏகாதேசி அப்படிங்கிற அந்த பெண் வந்து வரம் கேட்டதுனால ஏகாதேசி திதியில் அரிசி உணவை தவிர்க்க வேண்டும் அப்படின்றது புராண கதை ஆனால் அந்த பதினோராவது நாள் அமாவாசையும் சரி பௌர்ணமியும் சரி பதினோராவது நாள் நம்ம வந்து அரிசி சாப்பிட்டா அது விஷமாக மாறிடுறது உடம்பில் அப்படிங்கிறதுனால ஏகாதேசியில் அரிசி சாப்பிடக்கூடாதுன்னு வச்சாங்க ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க மேம் இந்த அரிசி உருவான வரலாறே நம்ம இந்த பதிவில் அழகாக சொல்லிட்டோம்னு தான் சொல்லணும் ஜென்ரலாக வந்து பெண்கள் அரிசியை அளந்து எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு முறை ஏதாவது இருக்கா மேம் எப்படி வைக்கிறது அரிசி எப்பொழுதுமே அன்னபூரணி அன்னபூர்ணா அஷ்டகம் இருக்கு இல்லையா அந்த அன்னபூர்ணா அஷ்டகம் டெய்லியே வந்து சொல்லலாம் அந்த அரிசி படியை வந்து நம்ம வந்து அது என்ன வெங்கலமோ அல்லது பித்தலையோ அதில் வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது அதில் நம்ம அரிசி அளந்தால் ரொம்ப விசேஷம் நான் அளக்கும் போது எப்பொழுதுமே கோபுரமாக அளக்கணும் அதுக்கப்புறம் எப்பவும் அளந்து நம்ம அரிசி போடுறோம் இல்லையா அது ஃபுல்லாக காலியாக அதுக்கு உள்ளே ரெண்டு அரிசி எப்போவுமே இருக்கணும் அதே மாதிரி அரிசி படியுமே அரிசிக்குள்ளேயே தான் போட்டு வைக்கணுமே தவிர அதை கமுத்தி வைக்கக்கூடாது வீட்டில் ஓகே ரொம்ப ஒரு சிறப்பான தகவலாக கொடுத்துருக்கீங்க மேம் இன்றைக்கி அரிசியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி மேம் நன்றி